வணக்கம் நண்பர்களே. 2017 GFR ரூலை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக public finance management system. Public finance management சிஸ்டம்ங்கிறது இப்போ புதுசாக வந்திருக்கிற payment related software, web enabled system. வெப்சைட்டில், அதாவது ஆன்லைனில் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி. நீங்கள் முன்கால ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிஏஓ செக் இஷ்யூ பண்ணுவார். அதாவது டிடிஓ பில் ப்ரிப்பேர் பண்ணி பிஏஓக்கு அனுப்புவார். அவர் செக்கை அந்த பில்லை சரி பார்த்துட்டு செக் கொடுப்பார். அந்த செக்கை டிடிஓ வந்து யாருக்கு சம்மந்தப்பட்ட யாரோ அவங்களுக்கு அனுப்புகிறதோ, இல்லை கேஷாக கொடுக்குறேன்னா இவர் போய் என்கேஷ், டிடிஓ என்கேஷ் பண்ணிவிட்டு பேங்க்லேருந்து பணத்தை எடுத்து வந்து கேஷாக கொடுக்கும். இப்படி இருந்தது ஒரு காலத்தில். அதில் அக்கௌண்ட் ஃபைனலைஸ் பண்ணுறது, ப்ரோக்ரஸ் மானிட்டர் பண்ணுற, எக்ஸ்பெண்டிச்சர் ப்ரோக்ரஸை மானிட்டர் பண்ணுறது எல்லாமே லேட் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா எதுவுமே இப்போ ப்ரோக்ரஸை மானிட்டர் பண்ணுறதுன்னா டிடிஓ லெவலில் எல்லா டிடிஓவும் அவர் பிஓவுக்கு அனுப்புவார். அவர் பிஓவை கம்பைல் பண்ணி principal accounts officer, controller of அக்கௌண்ட்ஸுக்கு அனுப்புவார். அவர் வந்து சிஜிஏக்கு அனுப்புவார், கண்ட்ரோல் ஜெனரல் ஆஃப் அக்கௌண்ட்ஸ். இந்த ப்ராசஸ் மாத கணக்கில் ஆகும். இப்போ பிஎஃப் வந்த பிறகு ஒரே நாளில் எல்லாம் வேலை முடிஞ்சு போயிடும். அப்டேட் பண்ணி அவங்க ரிப்போர்ட் டேட்டா எடுத்துக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பிஎஃப்எம்எஸ் வந்து எந்த அளவுக்கு ரிஃபார்ம் கொண்டு வந்திருக்காங்க டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ அதை பற்றி ரூலை பார்ப்போம். Public finance management system and integrated financial management system of Control General of Accounts, Government of India shall be used for sanction preparation, bill processing, payment, receipt management, direct benefit transfer, fund flow management and financial reporting. Financial reporting எல்லாம் உடனடியாக ஒரு ரிப்போர்ட் வேணால் அன்றைக்கே கிடைக்கும். நாடு பூரா எவ்வளோ நேற்று பேமெண்ட் ஆயிருக்கு, நேற்று வரைக்கும் ஆயிருக்குனாலும் உடனே எடுத்துடலாம். மினிஸ்டர் ஆஃப் ஃபைனான்ஸுக்கு அன்றைக்கே கிடைக்கும். மறுநாள் காலையில் அவங்களுக்கு ரிப்போர்ட் கிடைக்கும், அவங்க பார்த்துக்கலாங்க. அந்த அளவுக்கு சிஸ்டம் வந்துருச்சு. இதில் பிஎஃப்எம்எஸ்ல வந்து ஆடிட்டும் பண்ணுறதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது, அதுலேருந்தே பார்த்து பண்ணுற மாதிரி. இது ஒரு பக்கம். பிஎஃப்எம்எஸ்ல வந்து இப்போ சாங்ஷன், முன்னாடிலாம் வந்து சாங்ஷன் அட்மினில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இப்போ அட்மினில் தான் பண்ணணும். பட் அதை வந்து பிஎஃப்எம்எஸ்ல நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சாங்ஷன் பில் செக்ஷனுக்கு போவோம், அக்கௌண்ட் செக்ஷனுக்கு. அவங்க பில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பில் ப்ரிப்பேர் பண்ண பிறகு பில்லை வெரிஃபை பண்ணிட்டு டிடிஓக்கு, டிடிஓ சைன் பண்ண பிறகு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிஓவுக்கு பில் அனுப்புவாங்க. பிஓ ஒரு தடவை pre audit check போட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் செக் கொடுப்பார். 3 நாளுக்குள்ளே அவர் பில் ப்ராசஸ் பண்ண கணக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் 10 நாள் அவங்க இவங்க இங்கேருந்து அனுப்புறதா அதுன்னு சொல்லி. செக் டிராயிங் டிடிஓன்னு இருக்கிறது வந்து இவர் பில் சாங்ஷன் அட்மின்லேருந்து வருது. இவர் டிடிஓ பில்லை ப்ரிப்பேர் பண்ணுவார். ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவரே செக்கு பில் சைன் பண்ணி எல்லாம் முடித்தோடனே செக்கையும் அதுக்கு எல்லாம் தேவையான அளவுக்கு செக்கு இஷ்யூ பண்ணிவிட்டு கேஷ் ட்ரா பண்ணுறேன்னா அவரே பண்ணி அது பேமெண்ட்டுக்கு ரெடி பண்ணுவார். மற்ற பார்ட்டிகளுக்கு கொடுக்குறாரு. இவ்வளவும் முடிச்சுட்டு வீக்லி ஸ்டேட்மெண்ட் சொல்லி ஒவ்வொரு வாரமும் பில்லுகளை பிஓக்கு அனுப்பணும். அது செக் டிராயிங் டிடிஓ. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, 7ஆம் தேதி, 14ஆம் தேதி, 21ஆம் தேதி, அதுக்கப்புறம் மாத கடைசி. ஸோ 4 வாரம் வீக்லி ஸ்டேட்மெண்ட்டாக போகும், லிஸ்ட் ஆஃப் பேமெண்ட் சொல்லி. அதை ஒரு போஸ்ட் ஆடிட் பிஓவில் பண்ணுவாங்க. இப்போது இந்த மாதிரி ப்ரோசஸ் வந்து எல்லாம் பேப்பரை பூரா நிறுத்துறதுக்கு ப்ரொவிஷன் வந்துக்கிட்டு இருக்குது. எப்படின்னா, இப்போ போன வருஷமே பில்லை வந்து ஃபிசிக்கல் காப்பி அனுப்பாமல் வெறும் ஸ்கேன் காப்பி அனுப்புறது ட்ரையலில் ஓடிக்கிட்டு இருந்தது எங்கள் டிபார்ட்மெண்ட்டில். நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி. இப்போ எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களான்னு தெரில, அதை நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்படி என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஒரு கிளைம் பில்லு எதுவும் கொடுக்குறாங்கன்னா சாங்ஷன் ப்ரிப்பேர் பண்ண இடத்துல தான் அவங்க ஒரிஜினல் வச்சுருப்பாங்க. அவங்க அதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்போ என்ன சொல்லுவாங்க, நம்மளை ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆன்லைனில் நம்மளை அப்லோட் பண்ண வைப்பாங்க. அப்லோட் பண்ணி நம்ம காப்பி ஒரிஜினல்லையும் அந்த அட்மினுக்கு கொடுக்கணும், அட்மினிஸ்ட்ரேஷனில் கொடுக்கணும். அவங்க அதை சரி பார்த்துட்டு அப்புறம் அப்ரூவலுக்கு புட்டப் பண்ணி அப்ரூவல்லாம் வாங்கி சாங்ஷன் ஜென்ரேட் பண்ண உடனே நீங்கள் கிளைம் பண்ணது ஸ்கேன் காப்பி போனது தான் டிடிஓ போகும், பில் செக்ஷன் போகும். அந்த சாங்ஷனும் அப்படியே ஆன்லைன்லேயே போகுது. அவங்க அதை சரி பார்த்துட்டு ஒர்க் ஃப்ளோ தான் சரியாக இருக்குன்னா அவங்க பில் ஜென்ரேட் பண்ணுற வேலையை பண்ணுவாங்க. பட்ஜெட் அலோகேஷன்லாம் அதில் எடுத்துக்கணும், எல்லாம் செலவழிச்சு மிச்சம் எவ்வளோன்னா அதை எடுத்து சிஸ்டமே பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பேமெண்ட் அட்வைஸ், செக் டிராயிங் டிடிஓனா அவரே பேமெண்ட் அட்வைஸ் அனுப்புவார். நான் செக் டிராயிங் டிடிஓக்கு வந்து பிஏஓ பேமெண்ட் அட்வைஸ் பண்ணுவார். இது சிஸ்டமே பேமெண்ட் அட்வைஸ் ஜென்ரேட் பண்ணி ஆன்லைனில் பேங்க் அனுப்பி விட்ரும். பேங்க் அதை வச்சு பேமெண்ட் பண்ணிடுவாங்க. இது எதுவுமே முதல் லெவலில் நம்ம கிளைம் கொடுக்குற எம்ப்ளாயோ அல்லது பப்ளிக்கோ பொதுமக்களோ கான்ட்ராக்டரோ அவங்க கொடுக்கும்போது ஒரிஜினல் கொடுத்து ஸ்கேன் பண்ணி கொடுக்குறதோட சரி, அதுக்கப்புறம் ஒர்க் ஃப்ளோவில் எல்லாம் போகுது. அந்த மாதிரி சிஸ்டம் கொண்டு வர்றதுக்கு இந்த பிஎஃப்எம்எஸ் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ட்ரையல் போன வருஷம் 2022-23 ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் சில சிரமங்கள் இருந்தது, அது மாற்றுறதுக்கெல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருந்தது. எப்பயுமே உங்களுக்கு டெஸ்ட் பண்ணாமல் வேலையை பண்ண முடியாது. ஸோ அது நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு நானும் ரிட்டையர்ட் ஆகி. இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குங்கிறது தெரில. அது வந்தது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பேப்பர் மூவ்மெண்ட்டே இல்லாமல், பேப்பருங்கிறது நீங்கள் கிளைம் ஒரிஜினல் இன்வாய்ஸ் பில்லெல்லாம் வந்து எந்த ஆஃபீஸில் எந்த அத்தாரிட்டி இருக்காங்களோ அவங்க சாங்ஷன் ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறதோட சரி, அவங்க ஆடிட்டுக்கு அவங்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் லெவல் எல்லாமே ஆன்லைனில் சிஸ்டத்தில் பார்க்குறது. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அது மட்டும் இல்லை, பேமெண்ட்டும் உடனடியாக கிடைக்கிறது ஒன்று. நமக்கு யார் பெனிஃபிஷியரோ அவங்களுக்கு ட்ராக் கிடைக்கும், எங்கே இருக்குது பெண்டிங் இருக்குன்னு தெரியும். இப்போ கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்கன்னா அவருக்கும் அவருடைய பில்லு மட்டும் எங்கே போகுது, எவ்வளோ வந்துருச்சா என்னங்கிறது அக்சஸ் ஆகும். டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர், மக்களுக்கு நேரடியாக பணம் மானியமும் போகிறது, அவங்களுடைய உதவிகள் போகிறதெல்லாம் வந்து பிஎஃப்எம்எஸ் மூலம் போகும்போது போகுது. ஸோ அவங்க ஆதார் கார்டை வச்சு பிஎஃப்எம்எஸில் பார்த்து இவங்களுக்கு வந்திருக்கா வரலையா எங்கே இருக்குன்னு பார்க்கவும் அந்த மக்களும் முடியும், பொது ஜனங்களும் செய்ய முடியும். கோடிக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்துகின்றனர். அந்த அளவுக்கு மிகப்பெரிய புரட்சிகரமான ரிஃபார்ம் கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த பிஎஃப்எம்எஸில். நோட் ஆஃப் காஷன் சொல்லுவேன். அதாவது ஒர்க் பண்ணுற டிடிஓ, பிஏஓ, அக்கௌண்ட்ஸில் உள்ள ஸ்டாஃபு, சாங்ஷன் ப்ரிப்பேர் பண்ணுற, அதாவது இந்த பிஎஃப்எம் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறீங்க, இந்த சைபர் டெரரிசம், அதாவது நெட்வொர்க்கில் வந்து புகுந்து சேட்டை பண்ணுறதெல்லாம் நிறையா நடக்கிறதுனால இது பிஎஃப்எம்எஸில் இது வரைக்கும் நான் கேள்விப்படல. அது க்ளோஸ்டு சிஸ்டமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பட் ஸ்டில் நீங்கள் வந்து பாஸ்வேர்டை வெளியே யாருக்கும் தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. ஒன்று, உங்களுடைய டிஎஸ்ஏ டிஜிட்டல் சிக்னேச்சர் டோங்கிள், அந்த பென்ட்ரைவ் வந்து வேறு யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது. அதனுடைய பாஸ்வேர்டு யாருக்கும் தெரியக்கூடாது. நீங்கள் பேமெண்ட் ரிலேட்டட் யூஸ் பண்ணுற ஆஃபீஸில் உள்ள சிஸ்டம், ஆஃபீஸில் உள்ள நெட்வொர்க், அதில் பண்ணுற இன்னும் சேஃப்டி. நீங்கள் வெளியே போகையில் லேப்டாப்பில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தனியாக டாங்கல் அவங்க ஆஃபீஸில் வாங்கி கொடுத்துப்பாங்க. அதைத்தான் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்டடாக இருந்தீங்கன்னா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. தப்பித்தவறி வந்தாலும் உங்களுக்கு அனாவசியமான கேள்விகள் எதுவும் வராது. அதனால் நீங்கள் ஆஃபீஸில் இருந்து இந்த மாதிரி வேலைகளை ஆஃபீஸில் மட்டும் செய்கிறது, அவசரத்துக்கு லேப்டாப்பில் வீட்லேயும் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்குன்னு நெட்வொர்க் கொடுத்துருப்பாங்க, அதில் பண்ணுற மாதிரி பண்ணணும். அதை முடிந்த அளவுக்கு அதை குறைத்து கொண்டு இந்த பாஸ்வேர்டு விஷயம் பத்திரமா வச்சுருக்கிறதும் இதுக்கெல்லாம் செய்கிறது உங்களுக்கு எந்தவித நெருக்கடியும் வராமல் இருக்கும். இன்னொரு முக்கியமான ரிஃபார்ம் இதில் என்ன நடந்ததுன்னா, வருஷம் பூரா வந்து இப்போ ஃபேஸிங் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர், இந்த மாதம் இவ்வளோ தான் செலவழிக்கணும், அதெல்லாம் இப்போ உடனே மானிட்டர் பண்ணி கூட போகணும் நிப்பாட்ட முடியும். முன்னாடிலாம் டிடிஓட்ட வந்து ரிப்போர்ட் வந்த பிறகு கம்பைல் பண்ணி பார்த்துட்டு தான் அது பண்ணுவாங்க, அது கிடையாது. அது மாதிரி மார்ச்சில் நிறைய பில் வரும், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக 15% மேலே போகக்கூடாது, 20 அந்த மாதிரி ஒரு கணக்குகள்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டாங்க. இருந்தாலும் முன்னொரு காலத்தில் எப்படிலாம் இருந்தாங்க, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து மார்ச் 31ஆம் தேதி நைட்டு பூரா உட்காந்து வேலை வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50-100 செக்கை பிளாங்காக விட்டுட்டு ஏப்ரல் 1 புது வருஷ பிறப்புக்கு வேறு இடம் விட்டுட்டு அதுக்கு மற்ற செக்கை எழுத ஆரம்பிப்பாங்க. இந்த 50-100 செக்குன்னா எவ்வளோ பில்லு வரும்னு ஒரு கணக்கு போட்டு, அதாவது பிஓ ஆஃபீஸும் அந்த மினிஸ்ட்ரியும் சேர்ந்து பேசி வச்சு பண்ணுறதை வச்சுக்கிட்டு அந்த செக்கை மார்ச் 31ஆம் தேதிக்கே ஏப்ரலில் 2-3 வாரத்துக்கு எழுதிக்கிட்டு இருப்பாங்க உட்காந்து. ஏன்னா செக் வந்து 3 மாதம் வேலிடாக இருக்கும். மார்ச் 31 இஷ்யூ பண்ண செக்கு, எனி செக் இஷ்யூ பண்ணது அந்த மாதத்தை தவிர்த்து 3 மாதம் அரசாங்க செக் வந்து வேலிடாக இருக்கும். அப்போ ஜூன் 30 வரைக்கும் அது வேலிடாக இருக்கும். ஸோ ஏப்ரலில் ஒரு 2-3 வாரத்துக்கு பழைய தேதி போட்டு அது ஒரு பக்கம் வேலை பேமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கும், புது வருஷ செலவு அது தனியாக நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ பிஎஃப்எம்எஸ் வரப்போ மார்ச் 31ஆம் தேதி நடு இரவு நள்ளிரவு 12 மணிக்கு பேமெண்ட் நின்று போயிடும். அதுக்கப்புறம் வந்து மார்ச் பழைய வருஷம் முடிஞ்சு போச்சு, அதில் பேமெண்ட் ஆகிட்டா நிப்பாட்டி விட்ரும். புது வருஷத்தை நீங்கள் அப்டேட் பண்ணி தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி நிறைய புரட்சிகரமான முன்னேற்றத்தை இந்த PFMS கொண்டு வந்திருக்கிறது. அதில் வேலை செய்யும் நண்பர்கள் கவனமாக இருப்பதற்குத்தான் அந்த பாஸ்வேர்டெலாம் கவனம் வச்சுக்கணும். வெளி சிஸ்டத்தில் பயன்படுத்தாதீங்க. அப்படி உங்கள் சிஸ்டத்தையும் நீங்கள் எந்த இதில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை பயன்படுத்தாத நேரம் ஓப்பன் பண்ணி வைக்காமல் க்ளோஸ் பண்ணி வைக்கணும் சார். அதாவது லாக் அவுட் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி இந்த மாதிரி சேஃபாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரி, இதுக்கப்புறம் பர்சனல் டெபாசிட் அக்கௌண்ட் அப்படின்னா என்ன? அரசாங்கத்து பேமெண்ட் எதுவுமே வந்து ஃபிசிக்கல் கேஷ் கொடுத்து வைக்கிறதில்லை. சப்போஸ் இப்போது ஒரு டிடிஓ பிஓ பே பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு அக்கௌண்ட் மூலம் பண்ணுவாங்க. அந்த அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வச்சு எடுக்கிற மாதிரி சிஸ்டம் எதுவுமே கிடையாது. பாராளுமன்றம் செலவுகளை அப்ரூவ் பண்ண பிறகு, அப்ராப்ரியேஷன் பில் பாஸ் ஆன பிறகு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரித்து டிமாண்ட்ஸ் ஃபார் கிராண்ட்ஸை அனுப்பி விட்ருவாங்க. அவங்க அதை சப் லெவலில் டிடிஓ லெவலில் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து லெட்டர் ஆஃப் கிரெடிட் அப்படின்னு அனுப்புவாங்க. அலோகேஷனும் தனியாக அனுப்புவாங்க. லெட்டர் ஆஃப் கிரெடிட் பேங்க்கு போகும். இந்த அலோகேஷன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்துருக்காங்க, சாங்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதுக்குள்ளே இவங்க செலவழிச்சிக்கலாம். இன்னும் நைட்டில் எவ்வளோ எவ்வளோ செய்யலாம்னு இருக்கும். பேங்க்கு மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் இந்த டிடிஓ கொடுக்கலாம்னு இருக்கும் அந்த வருஷத்துக்கு. அதுக்குள்ளே தான் அவங்க கொடுக்க முடியும். அதை அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த வருஷம் பூரா அது ப்ரோக்ரெசிவாக 4 தடவை கொடுத்தாங்கன்னா 4வது தடவை டோட்டல் இவ்வளோன்னு இருக்கும். அந்த டோட்டல் அமௌண்ட்டுக்குள்ளே பேங்க் வந்து பணம் செக் ஆத்தரைஸ் பண்ணும். ஆக இப்போ ஒரு டிடிஓ வந்து ஒரு பிஏஓ வச்சுக்கோங்க, 500 கோடி அவர் செலவழிக்கிற மாதிரி அவர்கிட்ட இருக்குன்னா 500 கோடி அவர் அக்கௌண்ட்டில் பணத்துலலாம் இருக்காது, ஒரு பைசா இருக்காது அந்த அக்கௌண்ட்டில், அசைன்மெண்ட் அக்கௌண்ட். ஆனால் லெட்டர் கவர்மெண்ட் ஆத்தரைஸ் பண்ண லெட்டர் மட்டும் அங்கே இருக்குது, இவ்வளோ தூரம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் வர்ற செக்குகளை அவங்க கொடுத்துட்டு உடனடியாக ஆர்பிஐலேருந்து அவங்க ரீஇம்பர்ஸ்மெண்ட் வாங்கிடுவாங்க. ஏன்னா எல்லா பேங்கும் ஆர்பிஐயில் பணம் வைக்கணும், ரெப்போ ரேட் ரிவர்ஸ் ரெப்போ ரேட்லாம் இருக்குது. அதை பற்றி வேறு ஒரு வீடியோவில் பேசுவோம். அது மாதிரி இவங்க பணம் கொடுத்து வைக்கணும். அது மாதிரி இவங்க டிரான்சாக்ட் பண்ணுற உடனே அவங்க வாங்கிக்கலாம், சேம் டே வாங்கிக்கலாம். அவங்க டிரான்சாக்ஷன் கமிஷன் மட்டும் இருக்கும், அதே நாளிலே வாங்கிக்கலாம். ஸோ இவங்க பேங்க்கு நமக்கு அரசாங்கத்து சார்பாக நம்ம போட்ட பில்லுக்கு பணத்தை கொடுத்துட்டு உடனே ஆர்பிஐலேருந்து வாங்கிக்கிறது. இதுதான் பேங்க். ஏஜென்ட் பேங்க் என்னென்னா கமிஷன் கிடைக்கும். நேரடியாக ஆர்பிஐயில் வாங்குறாங்க, ஆர்பிஐயில் கொடுத்துட்டு அரசாங்கத்து கணக்கில் எழுதிக்குவாங்க இவ்வளோ இது போட்டிருக்கோம்னு சொல்லி. சரி, இதுதான் சிஸ்டம். பிடி அக்கௌண்ட்டில் அப்படி கிடையாது. பணம் போட்டு ஃபிக்ஸடாக கொஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டு அதில் இருந்து செலவழிக்கிறது. இது எந்த மாதிரி இதுக்கு எல்லாருக்கும் அதை செய்ய முடியாது. ஜெயிலு, கோர்ட்டு, போஸ்ட் ஆஃபீஸு, அதுக்கப்புறம் இப்போ எனக்கு தெரிஞ்ச ISTM, institute of secretariat training and management, இந்த மாதிரி இடங்களில் வந்து பர்சனல் டெபாசிட் அக்கௌண்ட் இருக்கும். அவங்க அங்கே உள்ள செலவுகள், இப்போ கோர்ட்லனா கோர்ட்டை நிர்வகிக்கிற செலவு, அந்த கைதிகளுக்கான அவங்களுக்கு வேலை பார்த்தா சம்பளம் கொடுக்க அதில் வருமானம், அவங்க கைதிகள் செஞ்ச பொருள்கள் விற்ற வருமானம், இந்த மாதிரி இதெல்லாம் அந்த அக்கௌண்ட்டில் வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இப்போ ISTM training institute, அவங்க ட்ரைனிங் ரிலேட்டட் பணங்கள் வந்து ஃபீஸ் எதுவும் வாங்குறது வந்து இல்லைன்னா மற்ற எல்லாமே கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அங்கே தான் அனுப்பணும். அதாவது கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுங்களும் நம்ம கையில் வச்சுருக்க முடியாது. இது அப்படி இல்லாமல் அந்த டிபார்ட்மெண்ட்டை தனியாக ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர், நம்ம எப்படி பேங்க்கில் பணம் போட்டு வைக்கிறோமோ அது மாதிரி போட்டு வச்சு, பட் எல்லாம் ஆடிட்டு எல்லாம் ஒரே ரூல். இதை எடுக்கிறதுக்கு சாங்ஷன் இஷ்யூ பண்ணுற எல்லாம் பண்ணணும். இந்த பிடிஏ கொண்டு வந்து எடுக்கணும், அதில் எழுதியிருக்கும். அண்ட் பணம் வர்றதையும் செலான் போட்டு அதில் கட்டி அந்த அக்கௌண்ட்டில் வச்சுருப்பாங்க. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஒரு செலவு செக்கு கொடுக்கும்போது அங்கே மைனஸ் பேலன்ஸு போயிடக்கூடாது. அப்போ இருக்கிற பணத்துக்குள்ளே தான் செலவழிக்கணும். அதுதான் அதில் ஒரு முக்கியமான கண்டிஷன். அதை எப்படி ஓப்பன் பண்ணலாம்னா, மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், அதாவது செக்ரட்டரி அப்ரூவலோட controller general of accounts, ministry of ஃபைனான்ஸில் வந்து அவர்கிட்ட கன்கரன்ஸ் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி தேவைகள் எந்தெந்த மாதிரி தேவைகள் வந்தால் பண்ணலாம்னா, நான் இப்போ சொன்ன டிபார்ட்மெண்ட்டுகள், அப்புறம் சட்டப்பூர்வமாக அந்த மாதிரி செய்ய வேண்டியிருக்குன்னு ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ கோர்ட்டெல்லாம் அதில் அந்த மாதிரி வர்றது, அதுகளுக்கும் செய்யலாம். அதில் அந்த பணம் வந்து மைனஸ் வரவிடாமல் பார்த்துக்கணும். அந்த யார் ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் அவர் தான் அதுக்கெல்லாம் பொறுப்பு. அதை ஆடிட் பண்ணுவாங்க. பிஓக்கும் ஸ்டேட்மெண்ட் அனுப்பணும். பட் it is only அவங்க இன்டர்னல் ஆடிட் வர்றதுக்கு பார்க்குறதுக்காக இருக்கும். ஸ்டேச்சுட்டரி ஆடிட்டில் இது தனியாக பார்ப்பாங்க, எவ்வளோ பணம் வந்து எப்படி செலவழிக்க எல்லாம். இது வந்து இம்மீடியட்டாக உடனடியாக பண்ணிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அரேஞ்ச்மெண்ட். இந்த மாதிரி அக்கௌண்ட்டுக்கு கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து தனியாக பணம் வராது. ஆரம்பத்தில் கிராண்டாக கொடுத்து ஆரம்பித்து வச்சுருந்தாங்கன்னா அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வருமானத்தை வர்றதுலேருந்து எடுக்கணும். அங்கே கன்சாலிடேட் ஃபண்டாலேருந்து எடுத்து வச்சுட்டு இதில் போட்டு பண்ணுறது ரூலே கிடையாது. லிமிட் வச்சு அப்படி இருக்குது. அந்த இது வந்து பிடி அக்கௌண்ட், பர்சனல் டெபாசிட் அக்கௌண்ட்ங்கிறது இது அரசாங்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய முக்கியமான லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் உள்ள வசதிகள். மற்ற எல்லாமே அசைன்மெண்ட் அக்கௌண்ட் சொல்லி அந்த அக்கௌண்ட்டில் பணம் இருக்காது. ஆனால் லிமிட் லெட்டர் இருக்கும், எவ்வளோ வரைக்கும் செலவழிக்கும் அந்த வருஷத்துல இருக்கும். அதுபடி பண்ணுறேன். இதுதான் பர்சனல் டெபாசிட் அக்கௌண்ட்டுடைய இம்பார்ட்டன்ட் அம்சங்கள். மற்ற வீடியோக்கள் இன்னும் இந்த பிஎஃப்எம்எஸில் வந்து GeM government e market place அப்படின்னு சொல்லி இப்போ ஜெம்மில் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு ப்ரொக்யூர்மெண்ட் ரூல்லாம் நிறையா மாறிடுச்சு. அது எந்த அளவுக்கு வெண்டர்களும் பணத்துக்காக வெயிட் பண்ண வேண்டியதில்லைங்கிறதெல்லாம் அதில் இருக்குங்கிறத அந்த ஸ்டேஜ் வரையில் அதை பேசுவோம். அது பிஎஃப்எம்எஸோட லிங்க் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் அதனுடைய பலன், அதாவது ஜெம்மில் வந்து சப்ளை பண்ணுறவங்களுக்கும் உடனடியாக பணம் கிடைக்கிறதுக்கு அவங்க அதை என்ஷூர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அது வரையில் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். நன்றி. இனி வர்ற வீடியோவில் GFR பற்றி மற்றதையும் பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் பர்ச்சேஸை பற்றி ஆரம்பித்து விடுவோம்.